அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்று ஆண்டவர் இயேசுவின் திருமுழுக்கு விழாவை கொண்டாடுகின்றோம். கடவுள் தன்மையில் விளங்கிய கிறிஸ்து தன்னை மிகவும் தாழ்த்தி மனிதனாக பிறந்தது மட்டுமல்ல, பாவம் தவிர்ந்த மற்ற அனைத்திலும் மனிதரோடு ஒன்றித்த வாழ்வின் மூலமாகவே மனுக்குலத்தை மீட்டார் என்பதை அவருடைய திருமுழுக்கு காட்டுகிறது. அனைவருக்கும் வாழ்வின் சக்தியை வழங்கும் வழிகாட்டி மக்களின் வாழ்வு நிலை ஒவ்வொன்றையும் உய்த்துணர வேண்டும். அவர்களின் இன்ப துன்ப போராட்டங்களில் எதிர்கொள்ளும் தளர்வுகளை, தடைகளை அனுபவிக்க வேண்டும். பசி, தாகம், தனிமை, எதிர்ப்பு, புரிந்து கொள்ளப்படாமை, ஒதுக்கப்படுதல், இடப்பெயர்வு, அகதி வாழ்க்கை போன்ற எதிர்மறை அனுபவங்களின் பாதிப்பையும் விளங்கிக் கொள்ள வேண்டும். இவ்வாறு மானுட வடிவம் பெற்ற ஒவ்வொரு மனிதனும் அனுபவிக்கும் மண்ணக வாழ்வின் பரிணாமத்தை தானும் அனுபவிக்கப் போவதன் அடையாளமாகத்தான் மக்கள் பெற்ற அதே திருமுழுக்கை ஆண்டவர் இயேசுவும் பெற்றார். கிறிஸ்து இயேசுவிலே பிரியமானவர்களே, இன்றைய உலகத்திலே நாம் எங்களுடைய வாழ்வை பற்றி சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். இன்றைய உலகில் நாம் எதை காண்கிறோம்? அன்பற்ற சமுதாயம், பழிவாங்கும் மக்கள், பொய்மையின் ஆட்சி, அநீதியின் வெளிப்பாடுகள், வன்முறையின் வெகுமதிகள் என்பனவே. இந்நிலையில் இவ்வுலகில் கடவுளின் அரசுரிமைக்குரிய ஆவியின் செயல்களான அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, நன்னயம், நம்பிக்கை, கனிவு, தன்னடக்கம் போன்ற நற்பண்புகளை ஒவ்வொரு மனிதனும் தன் வாழ்வில் முன்னெடுக்கிற போதே நாம் பெற்ற அழைப்புக்கு அர்த்தம் காண முடிகிறது. தன்னை யாரென தெளிவாக உணர்பவனும் தன் அடையாளத்தை உறுதிப்படுத்திக் கொள்பவனும் தான் பிறரது அடையாளத்தை, பிறரது வாழ்வின் பொருளை அவர்களுக்கு உணர்த்த முடியும். இதை நாம் ஆழமாக சிந்திக்கின்ற பொழுது கிறிஸ்து இந்த உலகில் அத்தகைய வாழ்வு வாழ்ந்தார். எம்மையும் அத்தகைய வாழ்வுக்கு என்று அழைக்கிறார். அதற்கு நாங்கள் ஒவ்வொருவரும் தயாராக இருக்கிறோமா? என்று வாழ்வின் பொருள் மறந்து உலகின் மாயைகளுக்குள் தம்மை அழித்துக் கொள்ளும் மக்களுக்கு எம் வாழ்வின் மூலமாக நல்வழியை காட்ட முன்வருவோம். ஒவ்வொருவரும் ஒருவருக்கொருவர் உதவி செய்து இந்த உலகத்திலே அமைதியை, மகிழ்ச்சியை, ஆரோக்கியத்தை கட்டியெழுப்புவோம். சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம்.